Welcome to Jurassic Park.
ஏங்க
இந்த பக்கம் பார்த்தா டீரெக்ஸ், அந்த பக்கம் பார்த்தா வெலோசிராப்டார், பின்னாடி இருக்கிறது டைலோஃபோசோரஸ். இப்படி பல வகைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த ஜுராசிக் பார்க்கை ஜான் ஹேமண்ட் அவர் தான் உருவாக்கினா. அப்படி பல வகையான டைனோசரை வச்சிருக்கிறார். எப்படி முதல்ல டைனோசரை உருவாக்கினார்னா, டைனோசரை கடிச்ச கொசு மரத்து மேலே ஆம்பரில் சிக்கிருச்சு. அந்த ஆம்பரை நாங்கள் இப்போ எடுத்திருக்கோம். அதுலேருந்து டைனோசரோட டிஎன்ஏ கிடைக்க பேலன்ஸ் இருக்கிற டிஎன்ஏவுக்கு தவளையோட டிஎன்ஏ மிக்ஸ் பண்ணி மொத்தமாக டைனோசரை உருவாக்கிட்டோம். ஒரு டைப் இல்லப்பா, ஏகப்பட்ட டைப்ஸ் உருவாக்கியிருக்கோம். வெறும் செடியை மட்டும் சாப்பிட்டு அமைதியாக சுற்றிட்டு இருக்கிறது பிராக்கியோசோரஸ், செம்ம இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறது வெலோசிராப்டாஸ், விஷத்தை கக்கி அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணுறது டைலோஃபோசோரஸ், பறந்துக்கிட்டே வர்றது ட்ரேனடான், கடலுக்குள்ளே இருந்து திடீர்னு வந்து கவிடு வேண்டான் இருக்கிறது மோசோசோரஸ். என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, மொத்த கண்ட்ரோலும் என்கிட்ட தான் இருக்கணும், என்கிட்ட பிரச்சனைக்குன்னு வந்த
அப்படியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி.
இப்படி எல்லா பார்ட்லையும் தலையை காட்டுறது டீரெக்ஸ். அந்த டீரெக்ஸ் முரட்டு ஆளு தான், வெலோசிராப்டார் புத்திசாலி, ரெண்டு சேர்ந்த கலவை எனக்கு வேணும்னு இண்டோமினஸ் ரெக்ஸை உருவாக்கிறாங்க.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
எது நீ ரங்கராய சக்தி வேலா இறி உன் கதையை முடிக்கிறேன்னு டீரெக்ஸ், மோசோசோரஸ், வெலோசிராப்டார் சேர்ந்து இண்டாமினஸ் ரெக்ஸை முடிச்சு விட்டுருச்சு. வெலோசிராப்டார் புத்திசாலி, மனுஷங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இன்னும் ஸ்பெசிஃபிக்காக உருவாக்கலாம்னு இண்டோ ராப்டாரை உருவாக்குவாங்க. இதுக்கு நீங்கள் லேசரை வச்சு ஒரு டார்கெட்டை காமிச்சிட்டிங்கன்னா, வெறியேற்றி விட்டீங்கன்னா அது அவங்க கதையை முடிச்சு விட்டுரும். இன்னும் டீரெக்ஸுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு கிகனோட்டோரஸையும் உருவாக்க, நீ எத்தனை பேரை எத்தனை பார்ட்டில் வேணாலும் கொண்டு வா, எல்லார கதையும் முடிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன், எனக்கு சாவே கிடையாதுன்னு இருக்கிறது தான் டீரெக்ஸ்.
I am the only one.
இதை இப்போ ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இன்னும் டீட்டெயிலாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன், ஃபுல்லாக போய்ட்டு அந்த வீடியோவை பாருங்கள்.